அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னையில இருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு 30 நாட்கள் தான் இருக்குது. அதாவது நகராட்சி, தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு உண்டான எக்ஸாம்ஸ். அதில் இடையில பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி எஸ்எஸ்சி ஜேஇ எக்ஸாம்ஸ் இருக்குது. அதை எழுத போகிறவங்களும் எழுதுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இருக்கும், பெஸ்ட் ஐடியாவாகவும் இருக்கும். சரி, ஓகே. பட் இந்த கடைசி 30 நாட்களில் நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா? இந்த தவறெல்லாம் நீங்கள் தயவு செய்து பண்ணாதீங்க. அது என்னென்ன தவறு, ஸோ என்ன படிக்கலாம், எப்படி படிக்கிறது, ஸோ இது வரைக்குமே நான் படிக்கலை, இனிமே என்னால் படித்து கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க. ஆனால் ட்ரை பண்ணலாம். ஏன்னா இந்த 30 நாளில் முடிக்கிறது, 10 நாளில் முடிக்கிறது இந்த வேலையெல்லாம் ஆகாது. ஏன் வேலையெல்லாம் ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்ஸாம்ஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த 30 நாட்கள் அப்படின்றது பாசிபிலிட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். ஏன்னா இது வரைக்கும் படிக்காதே நம்ம 30 நாளில் படிக்க போகிறோம், அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ என்ன பண்ணலாம், என்ன தப்பெல்லாம் பண்ணக்கூடாது, இது வரைக்கும் படிக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான். ஸோ நம்ம பேப்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 இருக்குது. பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல், அதே மாதிரி பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் Tamil eligibility test, GS, maths. So இப்போ உட்காந்து எல்லாரும் என்ன பண்ணக்கூடிய தவறு அப்படின்னா, இப்போ உட்காந்துட்டு புக்கை புரட்டி படிச்சுக்கிட்டே இருக்கிறது, அது தப்புங்க. இனிமேல் நீங்கள் படிக்கிற காலம்லாம் முடிஞ்சு போச்சு, படித்து வச்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடை காலம் தான். என்ன அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் டெஸ்ட்டாக எழுதி பாருங்க. சரியா? OMR paper எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நாளைக்கு ஒரு வீடியோ வந்துடும். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நாலேஜை கொடுத்துரும். எப்படி ஏன்னா புதுசாக வருவாங்கல்ல அவங்களுக்கு. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெஸ்ட் எழுதி தான் பார்க்கணும். டெஸ்ட் எப்படி எழுதுறது, எங்கே எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா SSC JE previous year question, அப்புறம் RRB JE previous year question, TNPSC AE previous year question. So இதெல்லாம் வந்து உங்களுக்கு உண்டான சோர்சஸ். இது முடிஞ்ச அளவுக்கு நம்ம குரூப்லேயும் அனுப்பியிருக்கோம். ஸோ அதை பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் அனுப்பியிருக்கோம். டெக்னிக்கலுக்கு பார்த்துக்கோங்க. முக்கியமாக டெக்னிக்கலுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. டெக்னிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 மார்க்ஸ். இப்போ நேற்று ரிசல்ட் வெளியானுச்சு, TNPSC AE result. அதுலேயே எந்த அளவுக்கு வந்து மார்க் அதிகமாக வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். So technical, GS, maths. So இது உங்களுக்கு எவ்வளோ 200 கொஸ்டின், இது உங்களுக்கு 75 கொஸ்டின், இது உங்களுக்கு 25 கொஸ்டின். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 300 கொஸ்டின் 450 மார்க்ஸுக்கு எழுதுவீங்க. அரௌண்டு நீங்கள் TNPSC ஏஇல பார்த்தீங்கன்னா 300+ மார்க் போட்டிருந்தா தான் செலக்ட் ஆயிருக்காங்க. அரௌண்ட் அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், சரியா? அப்ராக்சிமேட்டாக 300+ கொஸ்டின் சரியா? சாரி, மார்க் 450 மார்க்ஸுக்கு 300, ஏன்னா ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க். ஸோ அப்படி இருக்கிறப்ப டெக்னிக்கலுக்கு எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போ இருக்கிற இந்த குரூசியல் பீரியட்ல இம்பார்ட்டன்டான யூனிட்ஸ் ஆல்ரெடி நம்ம போட்டுருவோம்ல, அந்த யூனிட்ஸோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், உங்களோட இப்போ இருக்கக்கூடிய பெஸ்ட் சோர்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்து சால்வ் பண்ணி பாருங்க. எதுவா இருந்தாலும் சரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சால்விங் தான் மஸ்ட். அதுல இருந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா கடைசி நேரத்தில் நீங்க உட்காந்து புக்கை பாருன்னா 4 வருஷம் படிச்ச இன்ஜினியரிங்கே நம்ம என்ன பண்ணிடுறோம், மறந்துடுறோம். ஸோ அதனால ரெகுலரா படிச்சவங்களும் என்ன பண்ணுங்க, டெஸ்ட் எழுதுங்க. இனிமேல் படிக்க போறவங்களும் டைரக்டா கான்செப்டுவல் புரியலனாலும் என்னன்னு கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க, அதுக்கு ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க, எப்படி சால்வ் பண்றோம் அப்படின்றத பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் எழுத ஒரு கான்ஃபிடென்ட் கிடைச்சிரும். Okay, Tamil eligibility test. Tamil எலிஜிபிலிட்டியில பார்த்தீங்கன்னா 150க்கு 60 மார்க் எடுத்தா பாஸ். 150க்கு 60 மார்க் எடுத்தா பாஸ். ஸோ அந்த 60 மார்க்குக்கு எப்படியெல்லாம் படிக்கணும், என்ன மாதிரி வீடியோ இருக்கு அப்படின்றத அதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சால்வ் இதை பார்த்தாலே நீங்க இதை ஈஸியா தமிழை கிராக் பண்ணிடலாம், ஈஸியா தமிழை கிராக் பண்ணிடலாம். ஸோ அந்த tamil வீடியோஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல வச்சிருக்கேங்க. ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை டிஸ்கஸ் பண்ணி இன்னும் உங்களுக்கு வீடியோஸ் வரத்தான் போகுது. அதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கணும். ஜிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஏன்னா இப்போ உட்காந்துட்டு எல்லாமே நீங்க படிக்க முடியாதுங்க. கண்டிப்பா நான் அடிச்சு சொல்லுவேன், இப்போ உட்காந்துட்டு எல்லாராலையும் படிக்க முடியாது. இது வரைக்கும் படிக்காதலைன்னா இனிமேல் படிக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சால்விங்கு இந்த மாதிரி வீடியோஸ், இந்த மாதிரி கண்டென்ட் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியாவை வச்சு நீங்க என்ன பண்ணிடலாம், எக்ஸாம்ல கிராக் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா கண்டிப்பா பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். பட் நம்மளால வந்து ஓரளவுக்கு மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது இருக்கும். சரியா? அடுத்து மேக்ஸும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இதுக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சால்வ் பண்ணி நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், எல்லாமே கொடுத்து வச்சிருக்கோம். ஆல்ரெடி ஜிஎஸ்க்கும் மேக்ஸுக்கும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வீடியோவே போட்டிருக்கோம். அதோட பிளேலிஸ்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இப்போ டெக்னிக்கல் நான் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலுக்கு தான் நமக்கு என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா எம்சிக்கு டைப்ல இருக்கு. அது என்னன்ற சொல்றேன். ஸோ இந்த இருக்குல்ல, ஸோ tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நான் வந்து கண்டிப்பாக வந்து வாங்கணும் சார், பாஸ் ஆகணும் 60. ஏன்னா இந்த tamil எலிஜிபிலிட்டியில நீங்கள் பாஸ் ஆனாதான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த tamil எலிஜிபிலிட்டியில நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் மற்ற டெக்னிக்கல் பேப்பர் ஜிஎஸ் மேக்ஸ் எல்லாமே திருத்துவாங்க. ஸோ அதுக்கு வேணுங்கிறவங்க கீழே tamil வீடியோ மெட்டீரியலோட லிங்க் இருக்கு, கண்டிப்பாக போய் பாருங்க டெமோ வீடியோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் ஸ்டடி மெட்டீரியலாகவும் மெக்கானிக்கல் எம்சிக்யூவாகவும் இருக்கு. கடைசி நேரத்தில் டெஸ்ட் எழுதி பார்க்கணும், இல்லை கொஸ்டின் ஆன்சர் டைப்ல நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ட்ரிபிள் இக்கும் பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ டைப்ல நம்ம கிட்ட மெட்டீரியல் அவைலபிளாக இருக்கு. 7 யூனிட்ஸ் கவர் ஆன மாதிரி இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸ்.
Triple EC study material பார்த்தீங்கன்னா அது இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாத்தோட டெமோ அண்ட் லிங்க் எல்லாத்துக்குமே கீழே உங்களுக்கு வச்சுருக்கேன். ஸோ தயவு செய்து போய் பாருங்கள், டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. சிவிலுக்கு நம்மக்கிட்ட வந்து ஸ்டடி மெட்டீரியலாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கடைசி நேரத்தில் இதை வாங்கி படிக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை என்னால் முடியும் அப்படின்னா நீங்கள் சிவிலுக்கு என்ன பண்ணலாம், தாராளமாக வாங்கி பார்த்துக்கலாம். இல்லை எப்படி வாங்கணும் பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் rlaacademy.comல நீங்கள் இதை PDF மெட்டீரியலாக வாங்கிக்கலாம். பிரிண்டட் மெட்டீரியல் கிடையாது, PDF மெட்டீரியலாக தான் நீங்கள் வாங்கிக்க முடியும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இப்போ 4 இதுக்குமே எப்படி படிக்கணும் அப்படின்றத சொல்லியாச்சு. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் சால்வ் பண்ணணும் அப்படின்றது சொல்லியாச்சு. ஓகே, நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன், அப்போ ரிவிஷன் எப்போ பண்ணுறது? ஸோ எப்போவுமே வந்து காலம், அதாவது காலம் வந்து ரொம்ப ரொம்பவே குரூசியலுங்க. சரியா? காலம் வந்து ரொம்பவே குரூசியலானது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவள்ளுவர் சொல்லிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஞானம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். அதாவது ஒரு செயலை முடிக்கிறதுக்கு ஏற்ற காலத்தை அறிஞ்சு அந்த இடத்தோட பொருந்தி நம்மளை செஞ்சோம்னா இந்த உலகமே வேணும்னு நினைச்சாலும் அது என்னது நமக்கு கைகூடும் அப்படின்றத சொல்றாரு. அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை. இப்ப இந்த 30 நாள்ல உங்களால பாஸ் ஆக முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து பாஸ் ஆக முடியும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு போனாதான் ஒண்ணு கிடைக்கும். அந்த பழமொழி தெரியும்ல, ஒன்று இழந்தால்தான் ஒன்று நமக்கு கிடைக்கும். அப்ப நீங்க நேரத்தை தியாகம் செய்ய விரும்பினால் மட்டும்தான் உங்களுக்கு என்னது இந்த நம்மளுக்கு எக்ஸாமை கிளியர் பண்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நீங்க இது வரைக்கும் எவ்வளவு நேரம் படிச்சீங்க அப்படின்றது தெரியாது. ஆனா இனிமேல் நீங்க எவ்வளவு நேரம் படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபுல்லா படிக்கிற, அதாவது ஒர்க் போயிட்டு படிக்கிறவங்களும் இருப்பாங்க, ஃபுல்லா படிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஃபுல்லா படிக்கிறவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து ரிவிஷன் பண்ணுங்க. கண்டிப்பா ஃபார்முலாஸ், டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபார்முலா பேஸ்டு நிறைய கேட்பாங்க. அதே மாதிரி தியரிட்டிக்கல் டெஃபினிஷன் பேஸ்டு நிறைய கேட்பாங்க. யூனிட்ஸ் பேஸ்டு நிறைய கேட்பாங்க. அதே மாதிரி அசம்ஷன்ஸ், கண்டிஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிக்கும். அப்ளிகேஷன் ஓரியன்டில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்தீங்கன்னா மொத்தமாக இந்த இது எல்லாமே சேர்ந்து கம்பெரிசனாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அப்போ அதை சால்வ் பண்ணி சொல்யூஷனை கண்டுபிடிக்கிற உங்களுக்கு என்ன ஆயிடும், ஈஸியாக அமைஞ்சிரும். ஸோ அதனால தான் நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா இப்போ இந்த 30 நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ண பார்த்தீங்கன்னா எல்லா யூனிட்ஸையும் கவர் பண்ண மாதிரி இருக்கும், எல்லாமே படித்த மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா இனிமேல் புக்கை உட்காந்து புரட்டி படிக்கிறப்ப அது நமக்கு கொஞ்சம் கஷ்டம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் வந்து 200 கொஸ்டின் இருக்கும். அப்போ உங்களுக்கு டோட்டலாக வந்து எல்லாமே கவர் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இதை ஃபுல்லாக முடிச்சிடுறீங்க. இது வரைக்கும் படித்தவங்க இனிமேல் என்னது, இது வந்து உங்களுக்கு உண்டான அறுவடை காலமாகத்தான் இருக்கும். சரியா? அறுவடை காலமாகத்தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் ஜிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா என்னது, ஜிஎஸ்க்கும் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் வந்துடும். சரியா? ஓகே.
ஓகே, ஒரு குறள் ஞாபகம் இருக்கா? அதாவது இயற்றலும் ஈற்றலும், அது நல்ல குறளுங்க. அதாவது எவ்வளோ நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது, எவ்வளோ சேர்த்து வைக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இது வரைக்கும் படித்ததெல்லாம் போதும், தயவு செய்து இனிமேல் படிக்கிறத இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சால்விங் மெத்தடில் தயவு செய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் படிக்கலனாலும் இதை தயவு செய்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸாமை கிராக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. அது எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போடுறீங்க அப்படின்றதுல இருக்கு. அதாவது சொல்லுவாங்கல்ல, தெய்வத்தான் ஆகாத முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா தெய்வமே நம்மளை வந்து கைவிட்டாலும் நம்மளோட முயற்சி இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும், நம்மளால வந்து அந்த விஷயத்த பண்ணி முடிக்க முடியும் அப்படின்றத அந்த குறள்ல சொல்ல வர கருத்து. ஸோ அதனால இந்த நீங்க 4 சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். ஸோ நீங்க டெக்னிக்கல் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கொஸ்டின் சால்விங்க்கு மினிமம் வந்து ஒரு 50ல இருந்து, அதாவது 100 கொஸ்டின் மினிமம் 50ல இருந்து 100 கொஸ்டின் நீங்க சால்வ் பண்ணி பார்க்கணும். ஜிஎஸ்ஐ இருந்தால் உங்களுக்கு 75 கொஸ்டின் டெய்லி ஒரு கொஸ்டின், ஜிஎஸ்க்கு டெய்லி ஒரு கொஸ்டின் வச்சுக்கோங்க. டெக்னிக்கலுக்கு 100 கொஸ்டின் வச்சுக்கோங்க, 100 கொஸ்டின். மேக்ஸு கண்டிப்பாக 25, மேக்ஸு கண்டிப்பாக 25. tamil எடுத்துக்கிட்டீங்கன்னா 50 கொஸ்டின். ஸோ இதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால வந்து வீடியோஸ் கொடுக்க முடியுதா அப்படின்றத பார்க்குறோம். முடிந்தால் நம்ம என்ன பண்ணுறோம், கொடுத்துருவோம். சரியா? tamil 50 கொஸ்டின், மேக்ஸ் 25. தமிழுமே எனக்கு தெரிஞ்சு 100யுமே நீங்கள் வந்து பார்த்துடலாம். ஏன்னா ஜஸ்ட் ரீட் அவுட் தான், எப்படி கேட்டிருக்காங்க, என்ன மாதிரி ஆன்சர் வந்திருக்கு அப்படின்றதான். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம tamil மெட்டீரியல்ல எல்லாமே கொடுத்துருக்கோம். அதை வாங்கி படித்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த தமிழில் ஈஸியாக பாஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். மேக்ஸுக்கு கிளாஸஸ் இருக்குது. ஜிஎஸ்க்கு மட்டும்தான் கொஞ்சமாக ஒரு கிளாஸ் தான் போட்டிருக்கோம், அது அப்கமிங்ல வரும். அதாவது எலாபரேட்டாக கொடுத்துருக்கனால அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? டெக்னிக்கலுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து மெக்கானிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் குரூப்ல மொத்தமாக கம்ப்ளீஷனாக வந்து ஏஇஜேஇக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 80,000லேருந்து 1,00,000 கொஸ்டின் இருக்கிற மாதிரி பண்டல் இருக்கு. சரியா? ஸோ அது வந்து நம்ம மெக்கானிக்கல் எம்சிக்யூன்னு இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணி படிச்சீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது நம்ம சிலபஸ் டாபிக்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி பாருங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்றதுக்காக தான் வந்தேன். ஸோ வேற எது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், நம்மளால கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ மெட்டீரியல் வாங்கணும்னு நினைச்சாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா விதமான லிங்க்கும் இருக்கு, கண்டிப்பாக போய் பாருங்க. வேணுங்கிறவங்க டைமை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ வேற எதாவது டவுட்ஸ்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. டெலிகிராம், வாட்ஸ்அப் குரூப், நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் மோர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.